நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் இப்போ பேக் டு ஸ்கூல் கோம்போ ஸ்கேலாக பார்த்தீங்கன்னா school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இது எல்லாமே ஒரு கோம்போ பேக்காக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப குறைந்த விலையில் உங்கள் வீடுகளுக்கே கொண்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை வாட்ஸ்அப்லேயே நார்மல் கால்லேயே கான்டாக்ட் பண்ணலாம்.
மாதிரி அந்த விபத்துலயுமே ஒரு சட்ட சிக்கல் என்னன்னா, அந்த விபத்துன்றது இங்க வெளிநாட்டுல இருக்கும்போது, பணியில இருக்கும்போது விபத்தா, அல்ல விடுமுறைக்கு சென்றிருக்கும் போது ஏற்படக்கூடிய விபத்தா அப்படின்றதுலயும் சட்ட சிக்கல்
ஊருக்கு போகும்போது சரியான இது. ஆஹ் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை உங்களுடைய முழு உடலையும் பரிசோதனை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த செயல் திட்டத்தை அதுல கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். இந்த தனிநபர்ன்றது ஒழிக்கணும்,
விசாங்கிற தனிநபரால் விசா எடுக்கப்படவே கூடாது. அவர்களுடைய முழு செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும்.
ஏற்றுக்கணும்.
அந்த ஏஜென்ட் மீது அதிகபட்சமாக குண்டர் சட்டத்தால் கைது செய்யணும். அதான் உங்களுக்கு தயவுதாட்சணியே பார்க்க கூடாது.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நேத்து ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நமக்கு நம்ம மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு ஒரு ஏற்பாடு செஞ்சு அது கடைசியில ஃபெயிலியர் ஆனதுல ரொம்ப எனக்கு மன வருத்தம். அந்த ஒரு விஷயம், அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் சப்போஸ் அது சக்சஸ்ஃபுல்லா நடந்திருந்தா என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஆரோக்கியமா மக்களுக்காக வேண்டி கொண்டு போயிருந்திருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அங்க அரசாங்கத்துக்கு கொண்டு போயிருக்கணும், அந்த ஒரு பத்திரிகையாளர் மூலமா, அந்த ஊடகவியலாளர் மூலமா நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போயிருந்திருக்கணும் அப்படின்றத ஒரு விரிவாவே நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவ்வளவுதெல்லாம் நம்ம நம்ம தமிழர்களுக்கு வந்து தேவைப்படுது வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஐயா மரைக்கார் அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு திட்டமிடலோட அந்த விஷயங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி தோல்வி அடைந்தாலும் அவங்க நேரடியாகவே ம ஒரு கோரிக்கை மாதிரி அவங்க கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தது. அதை நான் படிச்சு பார்த்தேன். அது ரொம்ப ஒரு சரியான ஒரு விஷயங்களா இருந்துச்சு. அதை தான் அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவும், அது நம்ம நம்ம சொல்ல வந்த விஷயங்களாகவும் இருந்ததுக்காக தான் சரி அந்த விஷயங்களை நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் அப்படின்றதுக்காக தான். அதோட இதுல வந்து ரொம்ப நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாமே நமக்கு கண்டிப்பா தேவை. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ரொம்ப பொறுமையா பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இந்த வீடியோவை அதிகம் அதிகமா ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம முக்கியமான அமைச்சர்களா இருக்கட்டும், நம்ம முதலமைச்சராகவே இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை அவங்களுடைய பார்வைக்கு போற வரைக்கும் எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியும், எந்த அளவுக்கு நம்ம இது பண்ண முடியும், டேக் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுனீங்க அப்படின்னா நமக்கான விஷயங்கள் நம்மளை தேடி கண்டிப்பா வரும். சோ அந்த ஒரு நம்பிக்கை உங்க மேல இருக்கு. அதனால அந்த விஷயங்களை நாம இப்ப என்னன்றதை பார்த்தலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஐயா, நீங்க கொடுத்த அந்த கோரிக்கைகளை வந்து பார்த்திருந்தேன். எல்லாமே ரொம்ப ஒரு நமக்கு தேவையான, கண்டிப்பாக நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களா இருந்துச்சு. அதை உங்க வாயாலேயே நம்ம மக்கள்கிட்ட சொல்லிருங்க, என்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு தேவை, அதாவது தமிழக அரசுகிட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக அவங்க அந்த அரசாங்கம் என்ன செய்யணும்.
அப்படின்ற விஷயங்களை சொல்லுங்க.
முதல்ல வந்து லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலுக்கும் குறிப்பாக நிசார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுல தொடக்கமாக நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா, இந்த எடுத்த முயற்சி தோல்வி அப்படின்னீங்க. தோல்விலாம் கிடையாது, முதல் படி தான் உங்களுக்கு. அந்த முதல் படி, அந்த முயற்சி செஞ்சதானால தான் யூடியூப் சேனல் வந்து ஒரு பதிவை போடுறீங்க. அந்த பதிவின் மூலமாக அடுத்த ஒரு தொடக்கம் வந்திருக்கும்.
அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றோம்.
அதான் உங்களுக்கு தோல்வியெல்லாம் கிடையாது, அது ஒரு முதல் படி.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏதாவது நம்ம முயற்சி செஞ்சா மட்டும்தான் அது நடக்கும்.
நடக்கும். கண்டிப்பா
உதாரணத்துக்கு வந்து நம்ம ஓட்டுநர் உரிமம் முயற்சி பண்ணணும், உங்க மூலமா அது மக்கள்கிட்ட கொண்டு போனீங்க. முதல்ல எல்லார்ட்டையும் கொஞ்சம் எதிர்ப்பு மாதிரி வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கப்புறம் வந்து இன்று வந்து உலகத்துல வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் அது பயனுள்ளதா அமையுது.
ஒரு வழி வகை செஞ்சிருக்காங்க.
அது முயற்சி, அதுக்கான ஏதாவது ஒண்ணு செஞ்சா மட்டும்தான், அந்த தொடக்கம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நான் விஷயத்துக்கு வரேன். அதாவது எம்ஏ ஹைதர் குழுமம் சார்பாக அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் வந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பொன் விழா வச்சிருந்தாங்க. அதுல வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான ஒரு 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 மணி நேரம் நமக்காக நேரம் ஒதுக்கி ஊடகவியாளர் ஒரு முக்கியமான பிரமுகர் தமிழகத்திலிருந்து வருகை தந்திருந்தார். அவரை வைத்து நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு. அதாவது கேள்வியாக நம்ம கேட்கறது வந்து அரசாங்கத்துக்கு அது கோரிக்கையா தெரியணும்.
கோரிக்கையாக தெரியணும். கேட்கறது கேள்வியா இருக்கணும், ஆனா கோரிக்கையா இருக்கணும்.
ஆஹ் கோரிக்கை, அத கேள்வி மாதிரி பேசி கோரிக்கையை அரசாங்கத்தை வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது ஒரு மாதிரி அரசியல் ரீதியா போயிருச்சு.
போயிடுச்சு.
ஆனாலும் அதனுடைய தொடக்கம் வந்து நிச்சயமாக முடிவு பெறாது. அது செயல்படுத்துற வரைக்கும் நம்ம அதனுடைய தொடர்ச்சிகள் போய்கிட்டே இருப்போம். முயற்சி தானே.
கண்டிப்பா.
அதனால இப்ப என்ன முதல்ல என்னன்னா, நம்ம தமிழ்நாடு அரசுக்கு முதல் முதல்ல வந்து நலவாரியம் நல அமைச்சகம் அமைக்கணும்னு கோரிக்கை வச்சோம்.
ஆமா
தமிழ்நாடு அரசு இப்போ ஆளக்கூடிய அஹ் திமுக அரசு வந்து அதை கொண்டு வந்தது. ஐயா மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அப்புறம் அடையாள அட்டை வேணும்னு கேட்டோம்.
ஆமா, அதையும் கொண்டு வந்துட்டாங்க.
அப்ப அடையாள அட்டையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் காப்பீடு திட்டம் அது மூலமாக அரசு கொண்டு வந்திருக்குது. இப்படி நம்ம ஒண்ணு ஒன்னா கோரிக்கைகள் வைக்க வைக்க வந்திருக்கிறது அடிப்படையில நம்ம இந்த கோரிக்கை அங்க வந்து நம்ம அந்த நம்ம ஒரு நேர்காணல் மாதிரி வைக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த மாதிரி கேள்விகள்லாம் மக்கள் கேட்டிருந்தா, அதாவது அங்க வந்திருந்த அமைப்புகள் கேட்டிருந்தா நல்லா இருக்கும்.
கொண்டு வந்துட்டாங்க. நானே அதுதான் அந்த நேற்று வீடியோல சொல்லியிருந்தப்ப கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நல்ல விஷயம்தான். ஆனா இது ஒரு தோல்வியா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் திருத்தங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப நீங்க கோரிக்கைகளா வச்சிருக்கீங்க.
இப்ப அதுல முதல் கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப இடையில வந்து அடையாள அட்டை, அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை வழங்கப்படும் சொன்னாங்க.
சொல்லுங்க ஐயா. அடையாள அட்டை
அது வந்து நீங்க வந்து பேசும் பொழுது அது ஒரு தோல்வி அப்படின்னு சொன்னீங்க. அது மற்றவங்க பார்வையில் அது வேற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்குது. ஆனா அது என்ன நோக்கத்தின் அடிப்படையில நீங்க சொன்னதாக நான் என்றேன் அப்படின்னா, குவைத்தை மட்டும் எடுத்துக்கிடுவோம்.
ம்.
குவைத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் நம்ம வாழ்றோம் தமிழர்கள்.
ஆமா.
அஹ் அதிகமா நீங்களும் பதிவு செஞ்சிருக்கீங்க அடையாள அட்டையை, நாங்களும் பதிவு செஞ்சிருக்கிறோம், பல அமைப்புகளும் பதிவு செஞ்சிருக்கு. எவ்வளவு பதிவு செஞ்சிருக்காங்கன்னு நமக்கு ஓரளவுக்கு தெரியும்.
சரி.
இப்பதான் உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் பேர்ல ஒரு ஒரு லட்சம் பேராவது பதிவு செஞ்சாதான் அந்த அடையாள அட்டை நோக்கம் அதனுடைய வெற்றி பெறும்.
நோக்காத வெற்றி பெறும்.
ஆனா இங்க அந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்குதா?
இல்ல இல்ல.
உலக லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் பதிஞ்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை. ஏன்னா நம்ம அந்த அடையாள அட்டையிலுடைய அந்த அந்த ஐடி நம்பர் வர சீரியல்ல அதுதான் கவுண்டிங்கே.
இல்ல, அதுக்கு காரணம் என்ன? அப்ப நீங்க அந்த தோல்வின்னு சொன்னீங்களா, தோல்வி இல்ல, மக்கள்கிட்ட அதனுடைய விழிப்புணர்வு சேரல.
போகல போகல. நான் நீங்க வந்து உங்களுடைய எண்ணம் அந்த தோல்வின்றது வந்து நீங்க இந்த மாதிரி சொல்லியிருப்பீங்க, அது என்னோட எண்ணமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆமா,
என்னோட என்னுடைய நோக்கம் அதுதான். இது இப்ப அதிகமானவர்கள் பதிகல, அதனால இது தோல்வி. சில விஷயங்கள் வந்து குறைபாடா இருக்கு, அதனால இது தோல்வி.
ஆஹ் அது நான் என்னங்கிறத விளக்கப்படுத்திடுறேன். அரசாங்கம் வந்து அஹ் அதாவது தாய் இல்லத்தோடு நம்ம என்ன சொல்றோமோ அதை கருணையோடு அதை க ஆஹ் அலசி ஆராய்ந்து இந்த வெளிநாட்டுல வேலை வேலை பார்க்கக்கூடிய தமிழர்களுக்கான அந்த விஷயங்களை நிறைவேற்றி தரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் நம்மளுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள்.
என்னோட
என்ன அப்படின்னா, ஏன் மக்கள் வந்து அது அந்த விழிப்புணர்வு பெறலை அப்படிங்கிறதுல, ஒருவேளை விழிப்புணர்வு பெற்றிருந்தாலும் கூட நம்ம வளைகுடா நாடுகளை வாழ்றோம். நீங்க அதை வேற நாடுகளுக்கு போக வேண்டாம், வளைகுடா நாடுகளை நம்ம தோராயமா எடுத்துக்கிடுவோம். Qatar, Dubai, Saudi, Bahrain, Oman, Kuwait, இது போன்ற பல நாடுகள் இருக்கு. பக்கத்துல மலேசியா, அந்த மாதிரி மாலத்தீவு, இந்த மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தமிழர்கள் அதிகபட்சம் ஐம்பது வயதுக்கு மேல உள்ளவர்களா தான் இருக்காங்க.
இருக்காங்க,
புரியுதா உங்களுக்கு? ஆஹ் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்து இந்த இது அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கிறாங்க. இனிமே அடுத்த ஜெனரேஷன் தான் அந்த குறைஞ்ச வயசுல உள்ளவங்க அதிகமா வருவாங்க.
வருவாங்க.
ஏற்கனவே இருந்த மக்கள் அந்த வயதை கடந்து இப்ப ஐம்பது வயதுக்கு மேலதான் இருக்கிறாங்க.
ஆமா
அதனால நிறைய பேரு அந்த வயது அரசாங்கம் சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஐந்து வயதுன்னு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதே தவறுதான், ஐம்பத்தி அஞ்சு வயது நிர்ணயிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அங்க பதிய போனா ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்ட மட்டும்தான் பதியப்படுது. ஐம்பத்தி மூணா இருந்ததுன்னா ஒருவேளை எடுக்குது, ஒரு எடுக்க மாட்டேங்குது.
ஐம்பத்தி ரெண்டு எடுத்துக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
அப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் மூணு வருடம் தான் பதிவு செய்ய முடியும். மூணு வருடத்திற்கு அப்புறம் பதிவு செய்ய முடியாது. ஏன்னா ஐம்பத்தஞ்சு வயசோட அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஐம்பத்தஞ்சாயிரம் முடிஞ்சிடும்.
அவங்க ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் இருக்காங்களா, எழுபது வயசு இருக்காங்களா, அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் உதவி செய்யுமா உதவி செய்யாதாங்கிற எந்த வழிகாட்டுதலும் இல்லை.
இல்ல.
அப்படிங்கும் போது அந்த மூணு வருஷத்துக்காக நான் எதுக்கு பதிவு செய்யணுங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க.
கண்டிப்பா
ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஒரு ஐம்பது வயதுல இருக்கிறவன் வந்து ஐம்பத்தி மூணு வயசுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில அப்புறம் ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை வந்துருது.
முடியாது.
நல்லா கேட்டுக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல உள்ளவங்க ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பதிஞ்சா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒண்ணும் அதுல இல்ல முடியாது.
முடியாது.
ஐம்பது வயசுல உள்ளவங்க ஐம்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பதிவு செய்ய முடியாது.
முடியாது. அங்கே ஸ்டாப் ஆயிடும்.
இப்ப பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதுல என்ன செய்யணும் அரசாங்கம்னா, நம்ம ஆரம்பத்துல அறுபது வயதாவது கொடுங்கன்னு சொன்னோம். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, வயது வரம்பு வைக்காதீங்க.
வேணாம். அது தேவையே இல்லை.
பக்கத்துல இருக்கிற கேரள அரசு வயது வரம்பு வைக்கவே இல்லை.
ஏன்னா அறுபதை கடந்து மக்கள் இருக்காங்க.
ஆஹ் இருக்காங்க.
அப்ப அவங்களுக்கெல்லாம் வழி
இது அரசாங்க பணி இல்லல்ல.
கண்டிப்பா
இங்க வந்து குவைத் நாட்டுல கூட அறுபது வயதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அதை கூட தளர்த்திட்டு, ஏன்னா அந்த அவங்களோட சட்ட சிக்கல் பார்த்து நல்ல மனிதர்கள் உழைப்பாளிகள்லாம் நம்ம தவற விட்டுட்டோம்னா நாடுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு இதா கேள்விக்குறி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுபது வயதை தடுத்துட்டாங்க.
அந்த டிகிரி. ஆமா, இதாயிரும். அவங்களே தளர்த்துட்டாங்க.
அப்படிங்கும் பொழுது இந்த மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஐம்பது வயதை நீக்கிருங்க. இந்த மக்கள் நலன் பெறுவதற்காக வயது வரம்பே கிடையாது, அது கொண்டு வாங்க.
ஆமா, வயது வரம்பே தேவையில்லை. ஆமா, என்ன எங்க நலனுக்காக தான் கொண்டு வந்தீங்க.
முதல் விஷயம். இத அங்க வந்து ஒரு கேள்வியான கோரிக்கையை அரசாங்கத்துக்கு வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
இது ஒண்ணு. அதாவது அரசாங்கத்தின் கவனத்துக்கு சொல்றோம், அடையாள அட்டை வயது வரம்பு இல்லாமல் நீங்கள் வந்து அனைவருக்கும் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டால் நூறு சதவீதம் பதிவு செய்யப்படும்.
அனைவருக்கும் கண்டிப்பாக கண்டிப்பா
புரியுதா உங்களுக்கு? பதிவு செய்யப்படும். அப்ப அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அடையாள அட்டை பெற்றுவிட்டால் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு இருக்குது. மருத்துவ காப்பீடு திட்டத்துல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அதுல வந்து நீங்க கூடுதலா என்ன பண்ணணும்னா, பெரும்பான்மையா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய மக்கள் இந்த வேலையை வந்து அதே எண்ணத்திலேயே போறதுனால தன்னுடைய உடல்நிலையை வந்து கவனிக்காத சூழ்நிலை போயிடுறாங்க. பல அமைப்புகள் இலவச ப மருத்துவ முகாம் நடத்தினாலும் கூட நம்ம அரசு சார்பா என்ன பண்ணணும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை உங்களுடைய முழு உடலையும் பரிசோதனை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த செயல் திட்டத்தை அதுல கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். ஆல்ரெடி வந்து தீவிர சிகிச்சைன்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு வியாதிகள் மட்டும் பெரிய பெரிய வியாதிகள் இருக்கு.
இருக்குது. அதுல கூடுதலா இது ஒண்ணு சேர்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும், நல்ல வரவேற்பு இருக்கும்.
மக்கள் இன்னும் கொஞ்சம் அதுல சேர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். அடையாளத்தை பெற்று விட்டால் அதுல என்னென்ன பயன்லாம் இருக்குது அப்படிங்கிற அரசாங்கம் சொல்லுது. ஒருவர் வந்து அயலக தமிழருடைய அடையாள அட்டை பெற்றுவிட்டு அவர்கள் மரணித்து விட்டால் விபத்துல பத்து லட்சம் ரூபாய் தரப்படும் சொல்லுது அரசாங்கம் சொல்லப்படுது.
ஆமா,
அது வந்து உண்மையிலேயே ஆஹ் நல்ல திட்டம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அது நல்ல திட்டம். அது மரணித்து விட்டால் அது எப்படி பெறுவதுங்கிற உண்டான அந்த செயல் திட்டங்களை அரசாங்கம் வந்து முழுமையா சொல்லல. நம்ம கூடுதலா என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இயற்கையா மரணிக்காங்கல்ல, அவங்களுக்கும் அது குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கும் பயன்பெறணும்ல,
பயன் பெறணும். ஏன்னா அவங்க உறுப்பினரா இருந்து இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருப்பாங்க.
கட்டியிருக்காங்க, அடையாள அட்டை பெற்றிருக்காங்கல்ல.
ஆமா,
அப்படிங்கும்போது அப்ப இற விபத்துல இறந்தா மட்டும்தான் ஆஹ் அந்த காப்பீடு திட்டம் கிடைக்கும் அப்படின்னா, அது இயற்கையா மரணித்தவர்களுக்கும் கிடைக்கணும்.
கிடைக்கும். அதுல அதே மாதிரி அந்த விபத்துலயுமே ஒரு சட்ட சிக்கல் என்னன்னா, அந்த விபத்துன்றது இங்க வெளிநாட்டுல இருக்கும்போது, பணியில இருக்கும்போது விபத்தா, அல்ல விடுமுறைக்கு சென்றிருக்கும் போது ஏற்படக்கூடிய விபத்தா அப்படின்றதுலயும் சட்ட சிக்கல்
ஊருக்கு போகும்போது சரியான இது.
இப்படி அந்த நிகழ்ச்சியில ஒரு கேள்வி மாதிரி கோரிக்கையா வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கொண்டு நல்லா இருந்தது.
ஏன்னா அடிக்கடி நம்ம அதை கோடிட்டு காட்டணும், உங்களுக்கு காட்டணும்.
கண்டிப்பா. இது ரெண்டாவது விஷயம்.
அப்ப இந்த அதாவது இவ்வளவு இது பக்கங்கள் நிறைய பக்கங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதுல என்னன்னா அடுத்தது என்னன்னா, அதாவது இப்போ அரசாங்கம் வந்து இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது ஐயா மாண்புமிகு வெளிநாடு வாழ் நலத்துறையினுடைய அமைச்சர் நாசர் அவர்கள் ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. ஏற்கனவே இருந்ததுதான், ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க.
ஆமா.
அதாவது வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்கள் இறந்து விட்டால் அந்த குடும்பத்திற்கு வந்து நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு.
அதுவும் ஏழ்மையா இருக்கக்கூடிய அவர் வெளிநாட்டுல இருக்கவர் ஏழ்மையா இருந்து உறுப்பினரா பதவி
அஹ் ஏழ்மையா ஏழ்மைனா எந்த மாதிரி நிலைப்பாடு? ஏழ்மைனா அதுக்கான என்ன லிஸ்ட், அது ஏழ்மைனா என்ன மாதிரியான ஒரு இது ஸ்டெப் வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
தெரியல.
உங்களுக்கு ஒண்ணு அந்த ஒரு விதிமுறையை சொல்லணும். இல்ல அது எங்க நாங்கம்மா என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய தமிழர்கள் வேலை முடிச்சு உயிரோட ஊருக்கு போறான் பாருங்க, அப்ப அங்க அவனுக்கு ஓய்வூதியம் வாங்கணும்.
ம். அவனுக்கும் ஓய்வூதியம் கொடு.
அவன் இறந்ததுக்கு அப்புறம் வேணா அவங்க மனைவி அதை வந்து பயனடையட்டும், பிரச்சனை கிடையாது.
ஆமா.
அப்ப உயிரோட இருக்கும் பொழுதே வேணும்.
உயிரோட இருக்கும் போதே இங்க நாட்டை வேலைகளை முடிச்சுட்டு போ, ஊர்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம், அவன் இனிமே இதுன்னு போறான்.
இல்ல இதுல இது இது எப்படி சாத்தியப்பட்டு வரும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய கேரளால தனி ஒரு வங்கியை உருவாக்கி, ஏற்கனவே இருக்கு அங்க வங்கி, அந்த வங்கியை கேரளா அரசு வந்து டைஅப் பண்ணி அந்த வங்கியை வந்து மலையாளிகளுக்கு சொல்லப்பட்டு மாதம் மாதம் முந்நூறு ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வருடங்கள் ஐந்து வருடங்கள் அதற்கு மேல உங்களுக்கு உங்க இஷ்டம்.
ம்.
சரி முந்நூறு ரூபாய் தான் கட்டணுமா அப்படிலாம் கிடையாது.
எவ்வளவு வேணாலும் கட்டலாம்,
ஆனா அந்த இல்ல இல்ல முதல் கட்டம் முந்நூறு ரூபா, அதுக்கு கீழே கிடையாது.
அதுக்கு தகுந்த மாதிரி ஓய்வூதியம்
அதுக்கு மேல நீங்க ஐம்பதாயிரம் கூட நீங்க கட்டிக்கலாம், ஒரு லட்சம் ரூபாய் கட்டிக்கலாம். அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு ஊருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். நீங்க வந்து முடிச்சுட்டு போய் அங்க உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்க போய் நான் வெளிநாட்டுல வேலை செஞ்சேன் முடிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நீங்க முறையான ஆவணங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கான அந்த ஓய்வூதியம் வழங்கப்படுது. ஏன் பக்கத்து மாநிலத்துல சாத்தியப்படும் பொழுது ஏன் நம்ம தமிழ்நாட்டுல சாத்தியப்படாது?
கண்டிப்பா செய்யலாம்.
அப்படிங்கும்போது உயிரோடு இருக்கக்கூடிய தமிழர்கள் வேலையை முடிச்சு அவன் எத்தனை வருஷம் வேலை பார்க்கறானோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவன் தாயகம் செல்லக்கூடிய சூழ்நிலையில ஓய்வூதியம் வழங்கப்படணும். இவன் இறந்த பின்பு அந்த குடும்பத்திற்கு வழங்கப்படும்ங்கிறது நல்ல திட்டம், அதெல்லாம் மாற்றக்கூடாது, இருக்கட்டும், அந்த திட்டம் இருக்கட்டும்.
ஆமா, இதையும்
கூடுதலாக உயிரோடு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படணும்.
கொடுக்கணும்.
அது தனி வங்கி ஒண்ணு உருவாக்கி தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் கருணையோடு இந்த விஷயத்துல கவனம் தனி கவனம் செலுத்தி இதை செயல்படுத்தணும். இப்படி நீங்க வந்து அன்னைக்கு ஒரு கேள்வியில ஒரு கோரிக்கையா அரசுக்கு வச்சிருந்தா அந்த நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய, ஏன்னா ஒரு பல்வேறு பொருட்செலவுல அன்னைக்கு ரெடி செய்யப்பட்டது, அது அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது வந்து ஒரு மன வருத்தத்துக்குரியதுதான்.
வச்சிருந்தா நல்லா இருந்தது.
முக்கியமான கோரிக்கையை நம்ம அரசாங்கத்துக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, வெளிநாட்டுல வெளிநாட்டிற்கு நம்ம தாய்நாட்டில இருந்து வரக்கூடிய இந்த தமிழர்கள் வேலைக்காக வரக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த ஏஜெண்டுகள் விவரங்கள் வந்து தமிழ்நாடு அரசு வெப்சைட்ல கொடுத்துருக்குறாங்க, அதை மாற்றுக்கிறது கிடையாது. எந்தெந்த மாவட்டத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஏஜெண்ட் என்பதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போகணும். வெப்சைட் இருக்கக்கூடிய தகவல் கூட இந்த மக்களுக்கு தெரியறது இல்லை.
தெரியுறது
குறிப்பா பாமர மக்களுக்கு தெரியறதே கிடையாது. உங்களுக்கு இப்ப திருவண்ணாமலையில நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். என்னன்னா, அதிகமான ஏமாற்றப்படக்கூடிய மாவட்டம் எதுன்னா திருவண்ணாமலை மாவட்டம், அடுத்தது ராமநாதபுரம், ஆஹ் அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி இந்த சைட்ல உள்ளவங்க, ஆஹ் பாமர மக்கள். அந்த மாதிரியான சூழ்நிலையில அவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அரசாங்கம் வந்து இது வந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்ததாக சில வீடியோவா செஞ்சு செய்தித்துறையில இருந்து வெளியிடுறாங்களா.
அது மாதிரி
வெளிநாடு வாழ் இப்ப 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 புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய க கமிஷனரா வெளிநாடு வாழ் நலத்துறை ஆணையராக ஏற்றுக்கக்கூடிய வள்ளலார் அவர்கள் வந்து இப்ப இடையில வந்து எல்லா செய்தியும் அனுப்பிவிட்டாங்க. தமிழ்நாடு அரசு வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து போட்டு விட்டாங்க.
ம் ம்
அடையாள அட்டையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இது எல்லா அமைப்புகளுக்கும் அனுப்பிவிட்டாங்க. இந்த மாதிரி அடிக்கடி மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழ்நிலையில யார் முறையான ஏஜென்ட்டுங்கிறது மக்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த ஏமாற்றங்கள் குறையும்.
ஆமா.
அதனால யார் யார் எந்தெந்த மாவட்டத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட் என்பதை அரசாங்கம் வந்து முறையாக அந்த மக்களுக்கு அவ்வப்போது எடுத்து காட்டணும் அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்திற்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. அதுலயே என்னன்னா, அந்த ஏஜென்ட்டுகளால் விசா கொடுக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு வராங்கல்ல, இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் வந்து அந்த ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்க உள்ள, அதாவது ஒரு இது ஒரு இது உதாரணம் தான் சொல்றேன் நான். தமிழ்நாடு அரசு அதை எப்படினாலும் செயல்படுத்தலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அதுக்கு தனியா ஒரு அதுக்குன்னு ஒரு துறை வைத்து, இல்லை அங்க ஏதாவது போய் பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். நான் இந்த நிறுவனத்திற்கு இந்த சம்பளத்திற்கு இந்த ஏஜெண்டால் நான் வெளிநாட்டுக்கு செல்றேன், இந்த நாட்டுக்கு போறேன் அப்படிங்கிற பதிவு செய்யணும்.
அங்க இருந்து அவங்க ஒரு பேப்பர் கொடுக்கணும்,
ஆஹ் முறைப்படுத்தப்பட்டு ஆஹ் ஓகே அப்படின்னு சொல்லி அங்க அது அது இருந்தாதான் ஏர்போர்ட்ல உள்ள நுழைய உள்ள விடணும்.
உள்ள விடணும்.
இப்ப இலங்கையில எல்லாம் ஒரு பெண் வந்து வீட்டு வேலைக்கு வந்து வரதாக இருந்தா அங்க வந்து மூணு மாசம் பயிற்சி கொடுக்குறாங்க. மூணு மாசம் பயிற்சி கொடுத்து கொடுக்கப்பட்டதாக கடிதம் கொடுக்கப்படணும்.
ஆஹ் அந்த பயிற்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
பயிற்சி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த கடிதம் இருந்தா மட்டும்தான் அவங்க வெளிநாட்டுக்கு வர முடியும். அப்படி ஒரு திட்டம் அங்க ஸ்ரீலங்கா அரசு வச்சிருக்குது. மூணு மாதத்துக்கு பயிற்சி எடுக்கணும். அது மாதிரி குழந்தை நான்கு வயது வரைக்கும் குழந்தை இருந்தா அவங்க வெளிநாட்டுக்கு வர முடியாது.
ம்
நான்கு வயதுக்கு தாண்டுனா மட்டும்தான் அவங்க வெளிநாட்டுக்கு வர முடியும்.
குழந்தைக்கு
இலங்கை அரசு அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இவங்களுக்கு நாலு வயதுக்கு மேல உள்ளதான் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சான்றிதழ் வாங்கணும் வாங்கணும்.
ம்
அது மாதிரி இவங்க மூணு மாதம் பயிற்சி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பயிற்சி எடுக்கணும். எந்த ஏஜென்ட் இருந்து நம்ம வாரங்கிறதையும் பதிவு செய்யப்படணும். இந்த செயல்முறையை நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தா இங்க அனுப்பப்பட்டு பாதிக்கப்பட்டு ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற சூழ்நிலைகள்லாம் குறையும்.
கொண்டு வரணும்.
ஏன்னா யாரால ஏமாத்தப்பட்டோங்கிறது ஈஸியா கண்டுபிடிக்கப்பட்டுரும்.
கண்டுபிடிக்கப்பாங்க.
தமிழ்நாடு அரசு உடனே அந்த ஏஜென்ட்டை பிடிச்சி உடனே அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுரும்.
ஆமா.
அப்போ அந்த அதுக்குண்டான தீர்வுகள் ஏற்படப்படும். இதற்கு எந்த ஏஜென்ட்டும் வந்து சரியா உடன்படலைன்னா அந்த ஏஜென்ட் மீது அதிகபட்சமாக குண்டர் சட்டத்தால் கைது செய்யணும்.
கைது.
அதுதான் உங்களுக்கு தயவுதாட்சணையே பார்க்க கூடாது.
நல்ல ஒரு விஷயம்.
பணத்துக்காக நீ வந்து அயல்நாட்டுல போய் தள்ளி விட்டுட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு சூசைட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு, தற்கொலை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுதாம்னா மனிதாபிமானம் இல்லாத ஏஜென்ட்டுக்கு கடுமையான சட்டத்தை கொடுக்கணும்.
குண்டர் சட்டத்துல போடும்.
இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு நாடுகள்லயும் வேலை பார்க்கக்கூடிய தமிழர்கள் என்ன பண்றாங்கன்னா, காசுக்கு ஆசைப்பட்டு அந்த கம்பெனி இதுலயோ இல்ல வந்து அந்த வீட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்களோ அந்த முதலாளிகள்கிட்ட காசு பணம் வாங்கி அந்த விசாவை வந்து எடு தனிநபராக எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒருத்தர் வந்து ஆயிரம் தினார் ஒருத்தன் வாங்கிக்கிட்டான், விசா எடுத்து தாரேன்னு சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் கொடுக்கல அப்படின்னு. அந்த பேரை சொன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அவரு கொடுத்தவர் வந்து ஃபாரூக்குன்னு சொல்லி அவருடைய நண்பர் ஃபாரூக் பாய், அவருடைய நண்பர் மூலமாக இன்னொருத்தர் கொடுத்திருக்கிறாரு. அவரு நம்பிக்கையாக வெள்ளா வெளியில வந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு, நல்லவங்க மாதிரி ஒரு வேடத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த பேரை சொன்னா இன்னும் அதிர்ச்சி அடைவீங்க, குவைத்துல சொல்றேன்.
ம். ம்.
கடைசி வரைக்கும் அவருக்கு விசா எடுத்து கொடுக்கவே இல்லை. அப்ப எங்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி விசா எடுத்து தரேன்னு சொன்னாங்க, விசா எடுத்து தரல அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, விசா எடுத்து கொடுத்தாலும் கூட இங்க வந்து அவங்களுக்கு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அந்த யார் விசா எடுத்து கொடுத்தாங்களோ அவங்களால அந்த முதலாளிகிட்ட பேச முடியாது, பேச முடியாது.
முடியாது.
அப்போ அந்த வந்தவன் நடுத்தருவில் நின்று பரிதவிக்கக்கூடிய சூழ்நிலை, காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. இந்திய தூதரத்துக்கு போனா நீ முறையா பதியல, நீ வந்து இங்க சட்டம் பேசாத, நான் அக்ரிமெண்ட் பேப்பர் இருக்கா சொல்லு, நான் உனக்கு நான் சட்ட ரீதியா உதவி செய்யறேன்னு சொல்லும்.
பதியல. அக்ரிமெண்ட் பேப்பர். ஆமா.
அப்போ இந்திய தூதரகமும் அந்த அளவுக்கு ஆனா உதவி செய்யறாங்க, அதை மாட்டுக்கிறது கிடையாது. வந்துட்டா அதெல்லாம் போன்லாம் சொல்றதெல்லாம் கிடையாது. அதுக்கான என்ன சட்ட ரீதியா உதவி செய்யணுமோ அதெல்லாம் உதவி செய்யறாங்க, பாதுகாக்கிறாங்க, நல்ல முறையில மீட்டெடுக்கிறாங்க இந்திய தூதரகம், அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா சட்டத்தின் அடிப்படையில வந்தேன்னா இவங்க இந்திய தூதரகம் எதிர்பார்த்தே சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
கேட்கலாம்.
இந்த தனிநபர் மூலமா வர்றதுனால இந்திய தூதரகமும் உனக்கு உதவி செய்ய முடியாது, உனக்கு விசா கொடுத்தான் பாரு அவனாலையும் உதவி செய்ய முடியாது. அப்ப இவன் மேல அரசாங்கம் கடுமையா நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா. இந்த தனிநபர்ன்றது ஒழிக்கணும்.
விசாங்கிற தனிநபரால் விசா எடுக்கப்படவே கூடாது. அப்படி எடுத்தா இந்திய தூதரகத்துக்கு வந்து நீங்க உடனடியா யார் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி சரியான ஆதாரங்களின் அடிப்படையில அவனை வந்து விசா ரத்து செஞ்சு அவனை நாடு கடத்தணும்.
நாடு கடத்தணும்.
நாடுனா நம்ம நாட்டுக்கு அழைப்ப நம்ம இந்தியாவுக்கு அனுப்பி விட்டுறணும்.
அனுப்பி விடணும்.
அந்த நாடுகளை வேலை பார்க்க கூடாது அவன். இப்படி ஒரு கடுமையா ஒரு நீங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி ஓட்டுநர்கள்னு சொல்லி நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆர்டிஐல போடுங்க, தகவல் அறிவு உரிமை சட்டத்துல போடுங்க, போட்டுட்டு இதை பாதிக்கப்பட்ட லிஸ்ட் எடுங்க.
ம்.
என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு குவைத்து நாட்டுல வந்து அதிகம் பேர் தனிநபர் விசா கொடுத்ததுலதான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பாதிக்கப்படும்.
ஏஜென்ட் என்பது கம்மியா தான் இருப்பாங்க. இப்பதான் உங்களுக்கு ஒரு நாற்பது பேர் ஏஜென்ட்ல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அறுபது பேர் தனிநபர் கொடுத்த விசால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க குவைத்து நாட்டை பொறுத்தவரை.
ம்.
அதான் உங்களுக்கு நான் நான் அந்த அந்த பிரச்சனையில பாக்குறதுனால நான் சொல்றேன்.
சரி சரி.
அப்போ அது வந்து அவங்க மீது கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இப்படி ஒரு கேள்வியை அங்க கோரிக்கை வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அங்க வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா அப்பப்போ நம்ம நினைவூட்டணும்.
கண்டிப்பா.
இப்ப எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாராரு, காதி மிசா வீட்டுல வேலை பாக்குறவங்க இல்ல பணி பணிப்பெண் இந்த மாதிரி யாரும் பிரச்சனை வராங்க, இந்திய தூதரத்துல போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண புகார் கொடுத்தோம்னா அவங்க அதாவது இந்த லேபர் செக்ஷன்ல இருக்க அந்த அந்த கோர்ட்டுக்கு கூட்டுட்டு போய் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து பெண்ணுன்னா அவங்களுக்கு தங்கிறதுக்கு இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து சில நேரங்களில் விமான டிக்கெட்டும் இந்திய தூதரகமே எடுத்து ஊருக்கு அனுப்பி விடுது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆஹ் காதி மிர்சால இருக்கு. நான் வளைகுடா விஷயங்களை தான் பேசிட்டு இருக்கிறேன் நான். புரியுதா உங்களுக்கு? ஆஹ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஆனா சூன் விசால உள்ளவங்களுக்கு இந்திய தூதரகம் நேரடியா தலையிடுறது இல்லை.
அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஒரு சில விஷயங்கள்ல தலையிடுறாங்க, எல்லாமே தலையிடாம இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரு முப்பது தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்ப கூட நம்ம போய் இந்திய தூதரகத்துக்கு சொல்லும் பொழுது அந்த நிறுவனத்துல பேசுனாங்க. நிறுவனம் வந்து பேசி அதுக்கப்புறம் அந்த பாஸ்போர்ட் பெற்று அந்த முப்பது பேருக்கும் இந்திய தூதரகம் விமான டிக்கெட் எடுத்து ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. அது ஒண்ணு ரெண்டு நடக்குது. ஆனா பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, இப்ப நான் போய் இந்திய தூதரகத்துல பேசினேன் அப்படின்னா இந்திய தூதரகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து சூனுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. சூனுக்கு போங்கன்றாங்க. எனக்கு தமிழை தவிர எந்த மொழியும் தெரியாது, ஆங்கிலம் சரியா படிக்க தெரியாது, அரபி பே பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. அப்படிங்கிற சூழ்நிலையில அவன் வந்து சூனுக்கு போனான்னா அங்க யார்கிட்ட போய் பேசுவான்? சரி, அங்க பேப்பர்கள் தரப்படுது, இந்த மாதிரி பேப்பர் தரப்படுது,
பேசவே தெரியாதுன்றப்ப பேப்பர்ல என்ன இருக்குன்னு தெரியாது.
அதுல எல்லாமே அரபு எழுத்துல தான் எழுதியிருக்குது. அந்த அரபு எழுத்துல என்ன எழுதியிருக்குதுன்னு தெரியாது. கையெழுத்து போடுங்கிறான், கையெழுத்து போட்டு வந்துடுறான். என்னுடைய என் என் மருமகன் ஒருத்தர் அங்க இருக்கிறாரு, அப்துல் பாசித்துன்னு சொல்லிட்டு, என் மரும இலங்கையில திருமணம் முடிச்சிருக்கிறாரு. அவருடைய சொந்தக்காரர் ஒரு பையன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து ஆஹ் எல்லா சூன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டு கடைசி கட்டத்துல ஒரு பேப்பர் வரக்கூட சொல்லி கையெழுத்து போடுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த கையெழுத்து போட்டுதான். கையெழுத்து போட்ட மறு நிமிஷத்துல அவனுக்கு வந்து சாகல் ஆப்ல வந்து ஒரு செய்தி வருது, உன் மேல வழக்கு போட்டிருக்கு அப்படின்னு. ஏன்னா இவங்ககிட்ட அந்த அரபு எழுத்துல வாங்கினது என்னன்னா, நான் வழக்கை வாபஸ் வாங்கி விட்டேன் அப்படின்னு இருக்குது. அவனுக்கு என்ன எழுதிருக்குன்னே தெரியாது, கையெழுத்து போட்டுட்டான். உடனே அவங்க முதலாளி வந்து அவர் மேல வழக்கு போட்டுட்டான். கடைசியில அவன் வந்து ஜெயில இந்திய இலங்கை தூதரத்துல அந்த சட்டத்தின் அடிப்படையில சிறையில் இருந்து பத்து நாள் கழிச்சு தான் தாயத்துக்கு போனான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவனுக்கு தெரியாது, அரபி தெரியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைய, ஒரு அவல நிலை வந்து இருக்குது வெளிநாட்டுல. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி காதிமிசாவுக்கு இந்திய தூதரகம் ஒரு தாய் உள்ளத்தோட அந்த மக்களை வந்து பாதுகாத்து, அந்த கோழி எப்படி குஞ்சு அடகாக்கும், அதே மாதிரி அந்த காதிமிசால இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்கள அடகாத்து அவங்களை நல்ல முறையா மீட்டெடுத்து தாயை அனுப்புதில்ல.
நேரடியாக உதவி செய்து
அதே மாதிரி சூழ்விசால பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கும்
சூனிசால இருக்கிற கூடவே
தூதரக அதிகாரிகள் கூடவே வந்து அதற்குன்னு ஒரு அதிகாரிகள், அதுக்குன்னு ஒரு துறையை, அதுக்குன்னு ஒரு ஆட்களை நேரத்தை ஒதுக்கி இருந்து செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்வு காணதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
வந்து நிர்ணயிச்சு
இல்லைன்னா அதனால மனவேதனைப்பட்டு ஆஹ் நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம்னு பயந்து போய் ஆஹ் பைத்தியமானவன் இருக்கிறான், தூக்கு போட்டு செத்துருவன் இருக்கிறான். ஆஹ் ஏன்னா அவன் என்ன நினைப்பான்னா, என் வாழ் நான் நான்லாம் சிறைக்கு என் வாழ்நாள்ல போனதே கிடையாது, இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வரணுமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கெல்லாம் வர தள்ளப்படும், மன உளைச்சலுக்கு தள்ளப்படும்.
அப்படின்னு ஒரு மன உளைச்சல்
அது அந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்காங்களா? அதெல்லாம் நீங்கணும்னா தயவு செய்து தமிழ்நாடு அரசு, நாங்க ஏதோ ஒரு குறையாக சொல்றதாக தயவு செய்து நினைச்சிட வேண்டாம், கோரிக்கைகள் தான்.
எல்லாமே எங்களுடைய கோரிக்கைகள்,
இதான் உங்களுக்கு. இதெல்லாம் செஞ்சா நாங்க ஒரு வெளிநாட்டுல ஓரளவுக்கு நல்ல நிம்மதியா வாழ்வோம், பிரச்சனை இல்லாம வாழ்வோம், சந்தோஷமா வாழ்வோம்.
நிம்மதியா இருப்போம்.